வணக்கம். ஹே, சாப்பாடு வந்து விட்டதோ.
அண்ணா இதுல ஒரு செட்டப் நாங்கள் இப்ப கதைச்சா
இரண்டு நண்பர்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கிறோம். அதோட மட்டக்களப்பில இருந்து நயாத் ப்ரோ வந்திருக்கிறார்.
Hello my dear friends, I am in Kilinochchi. Kilinochchi யார் என்ன அது?
என்ன கராட்டி எடுக்குங்க.
ஓ, குராங்கு வித்தை, அதாவது குங்ஃபு வித்தை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு.
குராங்கு வித்த
கிளிநொச்சி மண்ணின் மைந்தன் வன்னி விளாக் அவர் கூட. இங்கே பாருங்க, கிளிநொச்சின்றாலே பனை மரம், தென்னை மரம், ஓ அழகான இடம்.
அழகான ஒரு இடம், அழகான இடம்.
இங்கே ஒரு ஐயா இருக்கிறாரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓம் வந்த
அவரா சொல்றார் ஐயாண்டி, இவரை பாருங்க ஐயா.
My friend. Okay, நாம் இப்போ கிளிநொச்சியில் ரொம்ப நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். இங்கே வடக்கு மாகாணம் நிறைய ஸ்பெஷல், கிராமிய வாழ்க்கை, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் நம்ம போய் பாப்போம் வாங்கோ. ஓகே, நாங்கள் இப்போ கிளிநொச்சியில் இந்த வண்டியில் தான் போக போகிறோம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரி உன்னை யாரு வச்சிருக்கா அப்படின்ற மாதிரியே இருக்குது. Okay, let's go. Oh my God, எச்சி இடம் இருக்கா?
இடம் இருக்கு, இடம் இருக்கு.
ஓகே,
சொப்பன சுந்தரிய யாரு கொண்டு வரா இந்த சொப்பன சுந்தரிய?
எப்ப நாங்க பூட்டி துறப்படுத்திட்டீங்க தானே?
சூப்பராக போக போகிறோம்.
ஜி வீடியோ போட்டுறாங்க ஜி, நாங்கள் லைசன்ஸ் எல்லாம் இல்லை எங்கள்கிட்ட.
போய் தொலைடா மூதேவி.
அதை எடுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு அப்புறம்.
ஏன் நீ சொல்றாத? யாரும் கேட்டாங்களா உங்ககிட்ட?
அது
இல்லை வேணாம் வேணாம் வேணாம், நாங்கள் ஓட்டுறது வேணாம், ப்ளீஸ் ப்ளீஸ் வீடியோ மட்டும் போட்டுறாங்க.
ஜி போங்க ஜி.
நீங்க ஓடுங்க, பயப்பட தேவையில்லை.
இந்த இந்த இடத்துல இருந்து அந்த இடத்து வரைக்கும்,
ஓட்டுறேன், வீடியோ போட்டு அப்புறம் மாட்டிப்பேன் நான்.
இந்த இடத்துல இருந்து அந்த பனைமரம் வரைக்கும்.
யாரு வண்டி ஓனர் தான் மாட்டுவாரு, நாங்கள் தப்பிச்சு போயிடுவோம் இந்தியாக்கு.
ஜி யாருமே உங்ககிட்ட கேட்கல, நீங்க தான் உங்க ஓட்ட வாயால ஓட்டி விடுறீங்க.
சொன்னாதான் பிரச்சனை, சொல்லாம விட்டா சரி.
களி ஃபுல்லா மாதிரி ஃபுல்லா இருக்கு. ஒரு காலு கால் வைக்க கூட இடம் இல்லை, அப்படி ஃபுல்லா போயிட்டு இருக்காப்புல.
சஸ்பென்ஷன்
அண்டு அதுக்கு கூடவே இவர் ஒரு இந்திய நண்பர் ரஞ்சித். அண்ட் உங்க பேரு?
பாரதி
மாருதி சுசுக்கியா?
பாரதி பாரதி.
பா பாரதியா?
ம்.
ஆஹா, பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்கு மயிர உயிரம்மா நேத்தைக்கு நீ தந்த பொன்.
எங்க போனோம்? நேரா போங்க, சாப்பிடுவோம். வீட்டுக்கா? வீட்டை வீட்டை பேசுறாங்க. மத்தியான சாப்பாடா சாப்பிட போறீங்க? மதிய சாப்பாடா சாப்பிட போறீங்க? காலண்டு
போய் கிளிநொச்சியை பார்ப்போம் வாங்க. எஸ், வனி விழா கூட வீட்டுக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஓகே வாங்க, let's go. நிறைய கிட்ஸ் வந்திருக்காங்க. யார் அது? இவர் யார்?
எல்லாம் சின்ன பிள்ளைகள்
இவர் பேர் பேர் வச்சிருக்கீங்களா? சோறு வச்சிங்களே, பேர் வச்சிங்களா?
இவருக்கு
ஜிம்மி அவர் வந்து காலாட்டுறாரு, சி வாலாட்டுறாரு. ஸோ அங்கே கிட்ஸ் இருக்காங்க.
ஆஹா, நாங்கள் நிக்கிறாங்களே பாருங்க. ஆறா நிக்கிறாங்க. அம்மா அம்பாறை மண் பெற்றெடுத்த மகன் என்ன பேர்?
அம்பாறை மண், அம்பாறை மண், Najath K L,
அம் Najath
இது எங்க நிக்குது?
Najath K L.
இல்லை எங்க
யூடியூப்ல டிக்டாக்ல எல்லாத்துலயும் போட்டு கலக்குற ஒரு ஆள் தான் இவர்.
ஓகே, Let's go.
Second verification தேவைப்பட்டது.
சாப்பிட போகிறோம் வன்னி விலாக் வீட்டில்.
ஜி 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 போட்டோ மட்டும் எடுத்துருங்க ஒரு.
ஓகே, இது வந்து வன்னி விலாக் அவர்களுடைய வீடு. நண்டு குழம்பு. ஓஹோ, புட்டு அப்படின்றத
புட்டு நண்டு குழம்பு இல்லையா என்னன்னு தெரியா, நான் போனா தான் தெரியும்.
போனதா தெரியுமா?
ஓ
புட்டு தான் இங்கே யாழ்ப்பாணத்தினுடைய தேசிய உணவு. கிளிநொச்சிலேயே என்ன வடக்கேன்றாலே புட்டு தானா?
ம்
புட்டு புட்டு வைப்பாங்க. வணக்கம்.
வணக்கம்.
தெரியுதா?
சமையல் செய்து வீடியோவில் தான் நாங்கள் உங்களுடைய சமையலை பார்த்துருக்குறோம். இப்போ நேரடியாக சாப்பிட போகிறோம்.
இருங்க,
நல்லா இருக்கீங்களா?
இப்ப சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குது.
நல்லா இருக்கிறோம். நீங்க மழை தான் எனக்கு காலநிலை தான் கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி கொண்டு இல்லை.
மழை வந்துட்டா நீ வாங்க வந்து
வாங்க.
எல்லாம் இப்போ கிளியர் ஆகி வருதுதானே என்ன?
ஓ
ஓகே ஹே, சாப்பாடு வந்து விட்டதோ.
அண்ணா இதுல ஒரு செட்டப் நாங்கள் இப்ப கதைச்சா ரெக்கார்டா
புட்டு வச்சிருக்கிறாங்க, வாழைப்பழம், இது வந்து முட்டை பொரிச்சு வச்சிருக்காங்க. அண்ட் வாட்ஸ் this, நெத்தலி, நெத்தலியும் வெங்காயமும் வச்சிருக்காங்க.
நெத்தலியும் வெங்காயம்.
இன்னைக்கு ஒரு புடி இந்திய நண்பர்களோட. வணக்கம் ஐயா. ஓகே, இவங்க உங்க அப்பா.
அப்பா அப்பா
ஆ, வணக்கம் ஐயா. உங்க பேரு? பேரு மகேந்திரன் ஐயா.
மகேந்திரன்.
மகேந்திர பாகுபலி. நன்றி. சூப்பராக இருக்கு இடமே, அப்படியே வேற மாதிரி, ரொம்ப பெரிய ஒரு இடம். வாங்க உட்காருங்க.
சாப்பாடு தான் காலமை
ஆ
இது சோட் சாப்பாடு இப்படி
சாப்பாடு
வந்த வந்த முதல் நாள் வந்து ஒரு அண்ணா வீட்டில்
இருந்தா
சாப்பிடுறோம்.
சமையல். அதுக்கப்புறம் ஹோம் ஃபுட்டுங்கிறது வந்து இது.
யாழ்ப்பாணத்து புட்டு, சாரி கிளிநொச்சி புட்டு.
சாப்பிடுங்க.
அத பாருங்க, இதுதான் அவற்றை செயல்பாடு.
இது ஏ டாக்கா பங்களாதேஷ், பங்களாதேஷ் ருப்பியா ஏது உங்களுக்கு?
ஓ
ஒன் ஹண்ட்ரட் டாக்கா.
ஆ
பாரதி வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான காணொலி ஒன்று தானே.
ம்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்றால் இரண்டு நண்பர்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கிறோம்.
ம்
அதோட மட்டக்களப்பில இருந்து நயாத் ப்ரோ வந்திருக்கிறார். இவர் வந்து கூடுதலாக சொல்லியே ஆகணும். ரெண்டு பேருமே இந்தியா நான் போகும்போது வந்து ஃபுல்லாக சப்போர்ட் தரது இவியல் தான்.
ம்
ஏற்றி கொண்டு திரிகிறதுல இருந்து ஏர்போர்ட்னாலும் சரி, கப்பல் துறைமுகம் பண்ணாலும் சரி, ஏத்துறதுல இருந்து கொண்டு வந்து இறக்கி என்ன சேப்பை அனுப்புறது வரையும், கப்பல் வெளிக்கிடும் வரையும் இவர் பார்த்து கொண்டு நிற்பார்.
கப்பல் என்ன
ஆமா,
உண்மையிலேயே அதுக்கு வந்து நன்றி சொல்லணும் நாங்கள்.
நன்றி சொல்லிக்கொள்ளணும். அதோட வந்து எங்கள்கிட்ட வந்து முதல் முதலாக வந்திருக்கிறேன்.
ம்
அதோட வந்து சூர்யா சூர்யாவோட அம்மாவுக்குன்னு சொல்லிக்கொள்ளணும் நன்றி. ஏனெண்டா அவள் வந்து அந்த வீட்டு பொருள் வாங்க எங்கட புது வீட்டுக்கு வந்து அந்த கொத்து பணி அது வந்து
ஓ வந்திருக்கு.
பொடி அது
தந்திருந்தாவ. ஓ அந்த
கொத்து கொத்து
கொத்துனா சொம்பு அது இருக்காது என்ன ஐயோ பேரு மறந்துட்டேன்.
செப்புல வந்து அந்த அந்த முதல் முதல் நாங்கள் நெல் வச்சு நிறநாளி வச்சு கொண்டு வருவோம்.
ஆ ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். படி
அந்த
படி படி
படி.
ஆ
ஆ
அரைப்படி அரைப்படி
ஆ அது
அது
அரைப்படி ஒரு பொடி.
வந்திருக்கேன்.
வந்து கொடுத்து விட்டுருந்தவா. அது இன்னும் எங்களுக்கு எனிதான் அது தேவைப்படும். எங்களோட வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு அம்மாக்கு நன்றி. இன்றைக்கு வந்து எங்களை விட்ட வந்தபடியா ம்
ஓ இரவு வந்து வந்திருந்த விழாக்கள் வேற பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிட்டானா.
ம்
அப்ப விடிய சாப்பாடு இப்ப அடுத்து பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிட போயிடும்.
நைட்டு நைட்டு ஒரு மணிக்கு வந்தாலும் நீங்க சோறு போட்டு கவனிக்கிறீங்க, அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, ஆ பன்னெண்டு மணி, ஆ பன்னெண்டு பன்னெண்டரை மணி வரும்போது அப்போ மீன் குழம்பு, மீன் கறி, அப்புறம் வந்து
பன்னெண்டு மணிக்கு மீன் குழம்பு. ஆ.
மீன் பொரியல்.
வாழைப்பழம், மீன் பொரியல். அது இங்க இங்க நான் மீன் ஃப்ரை அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
ஆனா என்ன சொல்றது, சரியான அலுப்பு. போயிட்டு சாப்பிட கூட வேணா தூங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து, ஆனா சாப்பாடு பார்த்தோன்னா அப்படி இது பண்ண முடியல. அந்த ராகி புட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க, செமையா இருந்தது.
ம்
அக்கா thank you so மச்க்கா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஐயோ நன்றி ஒன்றும் வேண்டாம்.
ஏன்னா எங்க போனாலும் அந்த உபசரிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எங்க போனாலும் அது வந்து நல்லபடியா இருக்கு.
நீங்க ப
நான் இந்த ஊர் வந்து பார்த்தது
அதோட என்ன இப்போ வந்து விடிய சாப்பாடு.
ம் விடிய சாப்பாடு
விடாத.
விடிய சாப்பாடு என்னென்ன இருக்கு சொல்லி?
நம்மள வந்து பச்சைமா புட்டு, கோதுமை புட்டு தான் இந்த பச்சைமா புட்டுன்னு சொல்லுவோம். என்னடா ரெண்டு தரம் உடனே விற்கிறது.
ம்ஹும்.
இது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புட்டு வந்து. அதோட வந்து வெங்காயமும் நெத்தலி கருவாடும் போட்டு அப்படியே நாங்கள் ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்டி வச்சிருக்கிறோம். அதுக்கு வந்து பால் உரையில எண்ணெயில தான் அப்படியே நார்மலாக பிரட்டி வச்சிருக்கு. அங்கெல்லாம் முட்டை பொரியல், இதில் வந்து வாழைப்பழம் வச்சிருக்கு. பெரிய அளவில் விடிய சாப்பாடு கொண்டு பண்ணல.
பரவாயில்ல, இது
ஐயோ,
இங்கே வந்து சீனிங்க அப்படின்னா நாங்கள் சீனியன்னு சொல்லுவோம், அது சர்க்கரைன்னு சொல்கிறீங்க.
இது ம். சர்க்கரை. ஆமா.
அப்போ அதுவும் வந்து கேட்டிருந்தாப்புல அதையும் வச்சிருக்கு. சாப்பிடட்டுக்குமே என்ன.
ஓ, மினக்கெடுத்தாமல் சாப்பிடுவோம்.
அதுக்கு பிறகு இப்படியே தொடர்ந்து வந்து மத்தியான சமையல் நாங்கள் செய்வோம்.
அடுத்த மத்தியான சாப்பாடு இருக்குதானே? ம்.
நன்றி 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 நன்றி
நன்றி எல்லாருக்குமே நன்றி அண்ணா, உங்களுக்கு நன்றி.
இவரை பத்தி சொல்லவே இல்லையே நீங்க.
முதல் முதல் வந்து அதான் அதை சொல்லல.
நன்றி.
அவர் வந்து ஒரு
இவரை மறந்துட்டீங்களே. ஏங்க எங்க வந்து இவரை மறந்துட்டீங்க.
நான் இந்த உள்ளூர்
ஃபேமஸான ஒரு ஆள்.
ஓ எங்கட உறவுகளே தான் அவைகளும் வந்து
உள்ளூர்காரங்க. ஆ ஆ நீங்கள் தான் நீங்கள் தான் கெஸ்ட்டு.
உண்மையிலேயே தயிர் எனக்கு பயங்கர விருப்பம்.
இப்போது வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கீங்க கெஸ்ட்டு.
ஆ
வெளிநாட்டு கெஸ்ட்டு
ம்
இருந்தாலும் வந்து அண்ணாவும் வந்து எங்களுக்கு இப்போ முதல் முதலாக வந்திருக்கிறார்
ஓ,
ஆமாம்.
எங்கட வீட்டை வந்து
இடையில கண்டு எல்லாம் காய்ச்சிருக்கிறேன். ஆனால் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
இப்போ நேற்று பஸ்ஸில் வரும்போதும் கூட பஸ்காரர் சொல்கிறாரு, ஏறுங்க போகிற வழியில் வேற ஒரு ஊரில் உங்களுக்கு சீட் தரேன் சீட் தரேன் அப்படின்றாரு.
ம்.
நான் யோசிச்சுட்டு இருக்கோம். பரவாயில்ல, நான் சொன்னேன் இவங்க ரெண்டு பேரும் இந்தியான்னொன்னே இந்தியா ஏறுங்க சீட் இப்போவே தரேன் அப்படின்னாங்க.
சரி
அப்படி அப்படி தான் இங்கேயும் வெளிநாடுன்னா அதாவது நாங்கள் வந்து அந்த உபசரிப்பு
அப்படித்தான் எங்களோட உபசரிப்பு
நல்ல ஒரு உபசரிப்பு.
உபசரிப்பு
எங்களை எங்களை இன்னொரு நாட்டுல இருந்து எங்களோட நாட்டுக்கு வரைக்கும் வந்து அவையோட அவைக்கு வந்து அவைக்கான இதுகள் வந்து நாங்கள் செய்யணுமே என்ன.
ம்
அப்போ
கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களோட நாட்டை நம்பி வரைக்கும் வந்து அவைக்கு எல்லா உபசரிப்பும் நாங்கள் செய்யணும்.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தொடர்ந்து சாப்பிடுவோம் என்ன, சாப்பிடுவோம்.
சூப்பர். தண்ணி தண்ணி நல்லி சோறு நல்லி நெத்தலி நெத்தலி. ஏய் என்ன வாழைப்பழமும் சீனி தான் போடுறீங்க?
வாழைப்பழம், சீனி
ம், இது சீனி புட்டுக்கு எப்படி எப்படி நீங்க வந்து இந்த சர்க்கரை போட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
அவரும் சீனி தான் போட்டிருக்காரு. ஓகே, அங்கே எடுத்த உடனே நெத்தலி தான். ம்
புட்டுக்கு தயிர் இருந்தா நல்லா இருக்குமா?
ஆ தயிரா?
தெரியும்.
தயிர் கொண்டு வந்திருக்கலாம் தானே நீங்க?
ஆ, இது நாங்கள் வந்து சர்க்கரை போடுவோம்.
மற்ற ஸ்டாண்ட் ஒன்று கொண்டு வந்து
மாட்டு இறைச்சியில் நல்லா வராது.
எப்படி? ம் நல்லா சாப்பிடணும்.
சூப்பரா இருக்கு.
ரஞ்சித் எப்படி
ஒவ்வொருத்தராக விளக்கம் கொடுத்துட்டு இருந்தா எப்போ சாப்பிடணும்?
சாப்பிடணும்?
ஓகேயா?
இவர்கிட்ட என்னண்டு இவர்கிட்ட இது
Najath K L,
இல்ல
mister Najath K L.
வேண்டி என்ன அவரே எப்படிக்கிறார்?
இது என்னது இப்படி திருப்பினா ஒரே மாதிரி தான் இருக்குமா?
ஆமாம்,
இந்தா.
ம், இப்படி திருப்பினாலும் ஸ்டேட்டாக இருக்குமா?
நன்றி. டக்குன்னு எடுங்க.
அதே போய் சொல்றேன்.
ஓ பரவாயில்ல.
சாப்பாட்டுக்கு பின் ஒரு சுவையான தேநீர் இடைவேளை.
அப்போ நீங்கள் அதெல்லாம் இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் இந்த வண்டி, இந்த கேமரா
ம்.
நன்றி நன்றி நன்றி.
அதுக்கு தான் நல்லா.